ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு எனது முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் கிரக சுபத்துவ பாவத்துவ பாவக, அதாவது ராசி பாவக சுபத்துவ பாவத்துவ இவற்றை நிரூபிக்கக்கூடிய பதிவுகளை தொடர்ச்சியாக இட இருக்கிறேன். அனைத்துமே நான் பார்த்த ஜாதகங்கள். இந்த ஜாதகம் கூட கிரக சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டின்படி பலன் சொன்ன ஜாதகம். இதை நான் தெளிவாக விளக்கிறேன். அதற்கு முன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் இருக்கிறது. கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், திருமண சம்பந்தமான பதிவுகள், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள், தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா உள்ளிட்ட ஏகப்பட்ட வீடியோக்கள் கிரக விளக்கத்தோடு சொல்லியிருக்கிறேன். தெய்வ கடாட்சம், புதிய வரலாறு அப்படிங்கிற சேனலையும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். ஷேர் செய்தீர்களானால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களது உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பார்ப்பார்கள். அதன் மூலம் அவர்களுடைய ஜாதக பலன்களை என்னிடம் கேட்டு தெளிவாக தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இது அமையும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜாதக பலன் வேண்டினால் திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்கிறேன். உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ள அன்பர்கள், வெளிநாட்டில் உள்ள இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே இது தெரியும். நான் பலன் சொல்றது கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி, அதனால் கிரக விளக்கங்களையும் அதனால் ஏற்படுகிற பலன்களை கிரக விளக்கத்தோடு சொல்லக்கூடியதே என்னுடைய அமைப்பு. நன்றி. இப்ப பார்ப்போம் ஜாதகத்தை. கிரக சுபத்துவ பாவத்துவ நிரூபணங்களுங்க. இந்த வீடியோல 4 விஷயங்களை தெளிவுபடுத்த போறேங்க. இந்த ஜாதகர் ஆண், 28 வயசாச்சு. 15/6/1997, 2:53 விடிகாலையில திருச்சியில பிறந்திருக்காருங்க. நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அஸ்த 3ஆம் பாதம், சந்திர தசை 3 வருஷம் 7 மாதம் 1 நாள் இருப்பு இருக்கு, ஜனனகால இருப்பு. இதன் மூலம் தான் இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். இது சந்திரனுடைய சாரப்படி, சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ, பூமியின் துணைக்கோளான சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதன் மூலம் தான் அவர் ஜனனகால அமைப்பை ஆரம்பத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும். வளர்பிறை தசமி சந்திரனுடைய நிலை பார்க்கணும். அம்மாவை பற்றி அறிய, தன் மனசை பற்றி அறியக்கூடிய ராசி, உடல் அமைப்பு, இதை பூரா அறியறதுக்கு சந்திரனுடைய வெளிச்ச இருட்டுக்கள் கண்டிப்பா பார்க்கணும். இந்த வகையில வளர்பிறை தசமி நல்ல அமைப்பு தாங்க. இப்ப பாருங்க, மேச லக்னத்துல பிறந்திருக்காரு. ராசி கன்னியா ராசிங்க. சரியா? லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்காரு. வேலை சிந்தனை இவருக்கு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க. இப்ப இவருடைய வேலை என்னன்னா power control system உற்பத்தி பண்ற அந்த நிறுவனத்துல வேலை பார்க்கிறாருங்க. காரணம் என்ன? பவர்னா என்னங்க? சூரியன். ஒரு ஜாதகத்துல ஐயா அவர்களின் எனது மானசீக ஆசான் குருஜி ஐயா அவர்களுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி தொழில வேலையை சொல்லிடலாம். அப்ப அந்த கிரகம் சுபத்துவமான கிரகம் 2ல இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு இடத்துல கூட இருக்கலாம். தொடர்பு எப்படியாவது 2ஆம் இடம் 10ஆம் இடம் தொடர்பு, 6ஆம் இட தொடர்புகள் வரும், வேலை ஸ்தானம். அதன் பிறகு அந்த வேலை அவருக்கு எவ்வளவு திறனாக இருக்குங்கிறத அறியணும். அதுக்கு 2ஆம் இடம் வருமானம் தொடர்ச்சியா வருங்கிற அமைப்புல தொழிலோ வேலையோக்கு பார்க்கணும். 2ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். 10ஆம் இடம் கர்மஸ்தானம், நம்மளுடைய தொழிலை சொல்லக்கூடிய ஸ்தானம், அந்த அதிபதியும் நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்ப 10ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்துட்டு வேற கிரகம் நல்ல சுபத்துவமா இருந்துச்சுன்னா இந்த 10ஆம் இடத்தினுடைய ஆட்சி பெற்ற அந்த கிரகத்துடைய அமைப்பை நம்ம பாவத்துவம் இல்லாம இருந்துச்சுன்னா தொழில் அமைப்புல இவர் சிறப்பா இருப்பார்னு அடிப்படையை வச்சுக்கிட்டு சுபத்துவமான கிரகத்துடைய தசாபுத்திகளுக்கு தகுந்தவாறு அந்த கிரகத்துக்கு தகுந்தவாறு உள்ள தொழில் இவர் செய்வார்னு சொல்லிடணும். படிக்கிறது ஒண்ணு, வேலை பார்க்கறது ஒண்ணு இருக்கு அப்படின்னா படிக்கிற அமைப்புல ஒருத்தர் ஐடி படிப்பாரு. சனி சுபத்துவமாகி இருந்துச்சுன்னா அந்த தசா, அதாவது ஐடி படிச்சிருப்பாரு, ஜாதகத்துல வந்து அவயோக தசை நடந்துச்சுன்னா வேற அமைப்புல போய் அவர் வேலை பார்ப்பார். இது இரண்டாம் நிலை சுபத்தன்மையா உள்ள கிரகம் கூட இருக்கலாம், அந்த மாதிரி வேலை பார்ப்பார். அப்ப படிக்கிறதுலே வேலை பார்க்க தசா புத்தி அமைப்புகள் லக்கணத்துக்கு சுபர் பாவர், லக்கணத்துக்கு நல்ல கிரகங்கள் தொடர்ச்சியாக ஆட்சி வரணும், அது சுபத்துவமா இருக்கணும். எல்லாமே இறுதியே, அதாவது எந்த முறையில பலன் எடுத்தாலும் சரி சுபத்துவ பாவத்துவத்துல எடுக்கணும். இன்னைக்கு சார ஜோதிடர்கள்லாம் பாக்குறாங்கன்னா 3ஆம் இடம் குறி காட்டுது, 7ஆம் இடம் குறி காட்டுது அப்படிலாம் சொல்றாங்க, 5ஆம் இடம் குறி காட்டுது. ஓகே, அந்த 3, 5, 7ஆம் அதிபதி எப்படி இருக்காங்க, அவங்களோட வீடுகள் எப்படி இருக்கு பார்த்தா தான் பலன் சொல்ல முடியும். அந்த இதுக்கு போக மாட்டாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் கிரக சுபத்துவ பாவத்துவப்படிதான் பலன் நடக்குங்க. இப்ப வேலை அமைப்பை பாருங்களேன், லக்கணத்துக்கு 10ல குரு இருக்காருங்க, சனியோட பரிவர்த்தனை இருக்காரு. 10ல ஒரு கிரகம் இருந்தாலே அவர் தொழில் செய்வார் அப்படின்னு அர்த்தம். வெளிச்சம் வெளிச்சம் தானே, இருட்டு வெளிச்சமா தெரிஞ்சுக்கிறீங்க. அப்ப 10ஆம் அதிபதியோட பாக்கியாதிபதி 9ஆம் அதிபதி பரிவர்த்தனை ஆயிருக்காரு. சரியா?
10ஆம் அதிபதியோட 10 11 கூடியவரோட இங்க பாக்கியாதிபதி பரிவர்த்தனை ஆயிருக்காரு. அப்ப இவர் வந்து நல்ல அமைப்புல தொழில் வேலை செய்வார். இரண்டாம் பாவத்துல புதன் இருக்கு. நல்லவரோ கெட்டவரோ இரண்டாம் பாவத்துல புதன் இருக்குங்க. சனி பார்வை, அது திருமண விஷயத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. சரி, 11ஆம் அதிபதி 12ல இருக்கார், குருவோட சம்பந்தப்பட்டிருக்காரு. பாவத்தன்மையில கேதுவோட இருக்கிறது நல்ல அமைப்புங்க. எல்லாத்தையும் விட சூரியன் தான் இங்க சரியா நல்ல வெளிச்சம். புதனோட பரிவர்த்தனை, சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை, சூரியன் அங்கே சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. புதனோடையும் சேர்ற அமைப்பாகவும் இதை எடுத்துக்கிறணும். அப்ப இதுதான் சுபத்தன்மையான அமைப்பு. அப்ப இவர் பவர் சிஸ்டத்துல வேலை பார்க்கிறாரு அப்படிங்கிற சொன்னது. எப்படி சொன்னோம்? இங்க சூரியனுடைய சாரத்தை பார்த்தோமா, சுக்கிரனுடைய சாரத்தை பார்த்தோமா, சனியுடைய சாரம் பார்த்தோமா, கேது சாரம் பார்த்தோமா, குரு சாரம் பார்த்தோமா, எதையுமே பார்க்கல. சுபத்துவ பாவத்துவ அமைப்பு தாங்க நல்லா தெரியுது. அதன்படி பலன் சொன்ன விஷயம் இது. ரெண்டாவது, 3 வயதில் தாய் மரணம். இது வந்து ஒரு ஒரு பரிதாபமான அமைப்பு தான். என்ன பூர்வ ஜென்மத்துல நம்ம செஞ்சிருக்கோமோ அதுக்கு தகுந்ததான் பலன் கிடைக்கும். தாயை பத்தி தெரிய 4ஆம் இடம் மாதா காரகன் சந்திரன், ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கலாம். இதுலையும் சுபத்துவ பாவத்துவம் தான் வரும். பாருங்க, 4ஆம் அதிபதி சந்திரன், ராகு கேதுகள், ராகு செவ்வாய்க்கு நண்பர்கள் எல்லாம் எடுபடாது. ராகு கேதுக்களோட தொடர்பு கொண்டுட்டாலே அதுல ஒரு இக்கு வந்துடும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அதனால 3 வயசு வரை, 6 மாசத்திலே முகம் பார்க்கும், 3 வயசு வரைக்கும் இருக்கும்போது ஏதோ இருந்தது அப்படின்னு அர்த்தம். இந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கலைன்னா சின்ன வயதுல இன்னும் பாதி பிறந்த உடனே இறந்திருப்பாங்க. அப்ப இதையும் சுபத்துவ பாவத்துவம் தானே, சுபத்துவ பாவத்துவம் அளவு தானே வருது. நாலாம் அதிபதி அவரே பார்க்கிறார். 4ஆம் அதிபதியை குரு பார்க்கிறாரு. ஆனா 4ஆம் அதிபதி இங்க சந்திரன் இப்ப செவ்வாய், இந்த சனி செவ்வாய் ராகு இதோட சம்பந்தப்பட்டார். இன்னொரு விஷயம், மேச லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியும் அவரே, சந்திரனும் அவரே. இதுதான் இங்க உள்ள பாயிண்ட். 4ஆம் அதிபதி சந்திரன் தான், மாதா காரகன் சந்திரன் தான். அப்ப இரட்டிப்பு தோஷம் ஒரே இதுல ஏற்பட்டுருதுங்க. அது போக இதுதாங்க அமைப்பு. ராசிக்கு நாளை பாருங்களேன். இப்ப ராசிக்கு 4ஆம் இடம் குருவோட நீசப்பட்டார். உயிர்காரகத்துக்கு முதல்ல கிரகத்துடைய முதல் அவஸ்தையை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். பரிவர்த்தனை பிறகு. அப்ப ராசிக்கும் 4ஆம் இடம் சந்திரனும் கெட்டு போய் ராசிக்கு 4ஆம் இடம் சனி பார்வை. எப்படிப்பட்ட சனி பார்க்கிறாரு? கேதோட சேர்ந்து இருக்காரு. சூட்சும நம்ம எடுத்தாலும் சனியோட கொடூர குணம் இருக்காதுன்னா எதிர்த்தாப்புல பாருங்க செவ்வாய் ராகு வந்துட்டாங்கல்ல, அப்ப சனி கடுமையான அமைப்பு. இதுல தாங்க சனி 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 தொடர்பு வருதா? வரும் பொழுது வளர்பிற சந்திரனா இருக்காரு. அதனால அதாவது வளர்பிற சந்திரனா இருக்கிறதும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறதும் நாலாம் ராசிக்கு 4ஆம் வீடு குருவாவே இருக்கிறதும் 3 வயசு வரை இருந்த அமைப்புங்க. சுபத்துவ பாவத்துவத்தின்படி பலன்களை சொல்லலாம். அடுத்து 12 வயதுல தந்தை மரணம். இப்ப பாருங்களேன், 3 வயசுல தாய் ஏன் இருந்தாங்க, 12 வயசு வரைக்கும் ஏன் தந்தை இருந்தாரு? சுபத்துவ பாவத்துவம் தான். இப்ப தாயாரோட எப்படி சந்திர சாரம் பார்க்கல, செவ்வாய் சாரம், ராகு சாரம் இதெல்லாம் பார்க்கல, குருவோட சாரம் எதுவுமே பார்க்கல. இப்ப தந்தையார் அமைப்பு எடுத்துக்கிடுவோம். முதல்ல சூரியன் சிம்ம வீட்டுக்கு எந்த பாவத்துவமும் இல்லை. சூரியன் பிதா காரகன், அப்பாவை குறிக்கக்கூடிய சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து புதனோடையும் பரிவர்த்தனை 2 கிரகத்தோடு சேர்ந்திருக்காருன்னு அர்த்தம். அப்புறம் சனி பார்க்கறது கெடுபலன். முதல்ல பாவத்துவம், அப்புறம் சுபத்துவம். 9ஆம் இடத்துக்கு குரு நீசமாயிட்டாரு. ராசிக்கு 4ஆம் இடம் தாயாராக ஆகிற மாதிரி லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி இருக்காருல்ல, அவர் நீசமாயிட்டாரு. சனியோட பரிவர்த்தனை பண்றதுனால இங்க நீசமா இருந்தாலும் ஒரு பலமா இருக்காரு. அப்ப 9ஆம் இடத்தை சனி பார்க்கறது கெடுதல். இந்த அதாவது சந்திரன் சுபத்துவம் இல்ல, சூரியன் சுபத்துவத்தினால 12 வயசுல தந்தை மரணம். இதுவும் சுபத்துவ பாவத்துவம் தானேங்க. இது ரொம்ப பேருக்கு புரியலை, ஜோதிடர்களுக்கே புரியல. இன்னைக்கு குருஜியாவை வந்து விமர்சனம் பண்றவங்களுக்கு புரியல. அவங்கள பத்தி இனிமே யார் யாரு அப்படிங்கிற பேர்லாம் சொல்றதுக்கு விரும்பல, பொதுவா சொல்லிடுவான். அவருடைய அந்த கொள்கைகளை புரியாதவங்க எல்லாருக்குமே ஒண்ணு சொல்லிக்கிறது சுபத்துவ பாவத்துவ வழி. நீங்களே பலன் எடுங்க, சரியாகவே இருக்கும். அப்ப ஒன்பதாம் அதிபதி நீசமானாலும் சனியோட பரிவர்த்தனை ஆனதும் உண்டு. இப்ப இங்க மெயின் பாயிண்ட் செவ்வாய் ராகுக்கு எதிர்த்தாப்புல சனி கேது இருக்கிறதாங்க. சந்திரன் இருக்கிறது ஓரளவு கெடுபலன், இவர் நல்லா இருப்பார். 9ஆம் இடத்தை அந்த சூரியனே பார்க்கறதுனால பாக்கி இவருடைய லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு நான் சொன்னதுதாங்க. அதே மாதிரி ராசிக்கு 9 பார்க்கணும்ல, ராசிக்கு 9 புதன் இருக்காரு, அங்கே சனி பார்க்கிறாரு. இதுவும் சனி சனி சனின்னு வருதுங்க. லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி இடத்தை பார்க்கணும், 9ஆம் அதிபதியை பார்க்கணும். ராசிக்கு தேவைப்பட்டா இப்படி விஷயங்கள்ல ராசிக்கு 9ஆம் அதிபதியும் பார்க்கணும், அங்கே இருக்கிற எந்த கிரகம் பார்க்குதுன்னே பார்க்கணும். சனி வந்து கடுமையான சனி, இங்க அர்த்தம் புரிஞ்சுக்கிறணும். தனி சனி பார்த்தா ஒரு பலன், செவ்வாய் ராகுக்கு சனிக்கு எது இருந்தா நல்லதாங்க, சூட்சும ஓடுங்க. ஆனா இந்த இடத்துல செவ்வாய் ராகு சேரும் போது இது வந்து அந்த கடுமை தான் கூடும். சூட்சும வலு உடையும் ஐயா சொல்லுவாரு. நான் பாதுகாப்பு வளையம் சேதறது அப்படின்னு இவ்வளவுதான் இல்லை. அப்போ 9ஆம் இடத்த அதிபதி இப்படி இருக்கிறதுனால 12 வயசுல மரணமானார். சரி, இவருக்கு திருமணம் நடந்துருச்சா? அடுத்த விஷயம், 28 வயசாச்சு. பெரிய தோஷம் இல்லாட்டாலும் 28 வயசு, இனிமேதான் திருமணம். எப்படின்னா பாருங்க, லக்கணம் 6ஆம் இடத்துல இருக்காரு, லக்கணாதிபதி அதையா சொல்ல வரல. 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் சூரியனோட இருக்காரு. புதனோட பரிவர்த்தனை ஆகும்போது சனி பார்வையும் வந்தது. அப்ப இதைத்தான் சொல்றோம், சுபத்துவத்தின் அளவு பாவத்துவத்தின் அளவு, அதுக்குள்ளதாங்க பலனே இருக்கு. எத்தனை முறை சொன்னாலும். ஆனா யாரையும் இனிமேல் விமர்சிக்க போறதில்ல, எங்களுடைய நிரூபணங்களை நான் சொல்லிக்கிட்டு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். மக்கள் நாளடைவில் கண்டிப்பான முறையில ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் அந்த சுபத்துவ பாவத்துவ கொள்கை என்றென்று நிலைச்சு நிற்கும். வருங்காலத்தில் அதுதான் பேசப்படும், அது உறுதியான விஷயம். 7ஆம் இடத்துக்கு எந்த பாவத்துவம் இல்லை. 7ஆம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த புதன் பரிவர்த்தனை ஆகும்போது அங்கே சனி பார்க்கக்கூடாது, அது ஒண்ணு. ராசிக்கு 7லயே ராசிக்கு இந்த செவ்வாய் ராகு சனிக்கு அது வந்துருச்சா, இதனால 28 வயசு ராகு திசையே நடந்தது. குரு திசையில கண்டிப்பான முறையில் திருமணம்னு சொன்னேன். எப்படி? குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, ராசியை குரு பார்க்கிறாரு, சரியா? 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, சுகஸ்தானம். இப்படிப்பட்ட அமைப்புல இவருக்கு 28 வயசுல குரு தசை ஆரம்பிச்சோடனே திருமணம் கண்டிப்பா நடக்கும். சகோதர அமைப்பு பற்றி பிறகு சொல்லுவோம், அடுத்த வீடியோல போடுவோம். இவர் நன்றாக இருப்பார். இப்ப தனியா சென்னையில அலோனா இருக்காரு, உறவினர்கள் யாருமே சப்போர்ட் இல்லை, தந்தை வகையறாவும் சப்போர்ட் கிடையாது, ஏதோ வந்தா வாங்கன்னு கேட்பாங்களாம். அப்ப இதெல்லாம் பலன்னா இதுல எல்லாம் எந்த விஷயத்துக்கும் இந்த 4 விஷயத்துக்கும் எந்த சாரத்தையும் நான் பார்க்கலங்க. சுபத்துவ பாவத்துவத்தை தான் பார்த்தேன், பலன் அற்புதமாக வருகிறது. ஆக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவானாலும் கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் பலனை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்வது கட்டண முறையில. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.